தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு இரட்சணியத்தை ஏற்படுத்தும் நாளாக இருக்க போகிறது. இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ண போகிறார். அது இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறப் போகிறது. என்னென்ன காரியங்கள் தடையாய் இருந்ததோ, எந்தெந்த காரியங்களுக்காக நெடுநாட்களாய் காத்திருந்தீர்களோ, அவைகள் எல்லாம் இன்று முதல் தேவன் ஒவ்வொன்றாக வாய்க்க பண்ண போகிறார். சங்கீதத்தின் புத்தகத்திலே சங்கீதக்காரன் நூத்தி பதினெட்டாவது அதிகாரத்திலே வசனம் இருபத்தைந்திலே இப்படி சொல்லுகிறார்: கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று சொல்லி. ஆமென். அன்புக்குரிய தேவ ஜனங்களே, அந்த சங்கீதக்காரனை போல இன்று வரையிலும் ஜெபித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவன் இப்பொழுது உங்களை ரட்சித்து எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ண போகிறார். உங்கள் எதிரிகளிடம் இருந்து உங்களை ரட்சிக்க போகிறார். உங்கள் கடன் பிரச்சனைகளில் இருந்து உங்களை ரட்சிக்க போகிறார். உங்களுடைய பலவிதமான போராட்டங்கள், திருமண வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்களில் இருந்து, குடும்பத்திற்குள் இருக்கிற போராட்டங்களில் இருந்து உங்களை கர்த்தர் ரட்சித்து எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ண போகிறார். இதுவரையிலும் ஜனங்கள் உங்களை குப்பையாக நினைத்து கொண்டிருக்கலாம். இந்த குப்பையாகிய உன்னை தான் கர்த்தர் இப்பொழுது வாய்க்க பண்ண போகிறார், பயன்படுத்த போகிறார். தாவீது சிறியவன், ஆனால் அரசனானான், மேன்மைக்குரியவனானான். தள்ளப்பட்ட யோசேப்பை கர்த்தர் எடுத்து உயர்த்தி அரியணையிலே அமர வைத்தார். அதே போல தள்ளப்பட்ட உன்னை கர்த்தர் எடுத்து உயர்த்த போகிறார், பயன்படுத்த போகிறார். இது கர்த்தர் உனக்காக உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் இருந்து நீ களிகூர்ந்து மகிழ்ந்து கொண்டு இருக்க போகிறாய். தள்ளப்பட்ட கல்லாகிய உன்னை எடுத்து நடுநிறுத்தி எல்லாவற்றிற்கும் மேலானவராய் கர்த்தர் மாற்றப் போகிறார். இந்த ஜெயமுள்ள வாழ்க்கை இன்று முதல் என் தேவன் உன்னுடைய வாழ்க்கையிலே உண்டு பண்ணிவிட்டார். இன்று முதல் எதற்காக காத்திருந்தாயோ, என்னென்ன திட்டங்களுக்காக தேவனுடைய சமூகத்திலே நின்று கொண்டு இருந்தாயோ, அவைகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வாய்க்க பண்ண போகிறார். வறட்சியான உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறப்போகிறது. இது கர்த்தர் உண்ட பண்ணின நாள். இந்த நாளிலே களிகூர்ந்து மகிழ்ந்திருப்பாயாக. God bless you.